அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த திரையில பார்க்கக்கூடிய கைஜோதிட முறையில் ஆள்காட்டி விரல், மோதிர விரல் உயரங்களின் அமைப்புகளில் நிச்சயம் ஏதாவது ஒன்று நம்ம கையில் இருக்கும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய அமைப்பை தேர்ந்தெடுங்க. அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள், உங்களுடைய குணங்கள், பண்புகள், அதிர்ஷ்டங்கள், தொழில் மற்றும் வேலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
மோதிர விரல் ஆள்காட்டி விரலை விட உயரம் அதிகமாக இருந்தால் இதனுடைய பண்புகள், குணாதிசயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இவங்க பார்ப்பதற்கு ரொம்பவும் வசீகரமான தோற்றத்தை உடையவர்களாக இருப்பாங்க. தோற்றம் மட்டும் வசீகரமாக இருக்காது, இவங்க பேச்சு, இவங்களுடைய நடை, இவங்களுடைய செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்றவர்களை கவர்ந்து இருக்கக்கூடிய வல்லமை இருக்கும். அதாவது மேக்னெட்டிக் ஸ்கில், அட்ராக்டிவ் ஸ்கில் சொல்லக்கூடிய கவர்ந்து இழுக்கும் வல்லமை இவங்களுக்கு இருக்கும். மேலும் இவங்களுக்கு சாமர்த்தியசாலி, சமயோத புத்தி, அறிவுத்திறமை இது போன்ற விஷயங்கள் வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கும். புத்தி கூர்மையானவர்களாக அப்படின்னு சொல்லலாம். பல பேருக்கு ஒரு காம்படிட்டராக இருப்பாங்க, ஒரு சிறந்த போட்டியாளராக இருப்பாங்க. எல்லாரையுமே எந்த ஒரு விஷயத்திலுமே அவங்கள விட ஒரு படி முன்னாடி இருக்கிற மாதிரி தான் இவங்க வாழ்க்கையில் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலாக கையில் எடுத்து கடின உழைப்பால் அதை செஞ்சு காட்டுவாங்க. கடின உழைப்பாளி அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. லேர்ன் நியூ இனோவேட்டிவ் திங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கற்றுக்கிற திறமையும் கற்றுக்கிற ஒரு ஆர்வமும் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே மோதிர விரல் வந்து ஆள்காட்டி விரலை விட நீளமாகவும் உயரமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது போல குணாதிசயங்கள், பண்புகள் பொருந்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரல் வந்து மோதிர விரலை விட உயரமாகவும் நீளமாக இருந்தால் இவர்களுடைய பண்புகளும் குணாதிசயங்களும் எப்படி இருக்கும் தெரியுமா? இவங்க வந்து தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய நம்பிக்கை மூலம் அந்த விஷயத்தை செய்யவும் அந்த விஷயத்தில் வெற்றி பெறவும் இவங்க மும்முரமாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இவங்க அதிகமாக விரும்புவாங்க. சுயமரியாதையை அதிகம் விரும்பும் எதிர்பார்க்கும் நபராக இவங்க இருப்பாங்க. எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து இவங்க கிவ் அப் கொடுக்க மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. துணிச்சலாக கடைசி வரைக்கும் அந்த விஷயத்தில் விடாப்புடியாக இருந்து அந்த விஷயத்தை ஜெயிச்சவும் முடிச்சும் காட்டுவாங்க. ஒரு வேலையில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த வேலையை முடிக்காமல் ஓய மாட்டாங்க. ஹார்ட் ஒர்க் பீப்புள், நல்ல கடின உழைப்பாளி அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு விஷயத்தில் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக டீப்பாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் யாராவது இவங்களை டிஸ்டர்ப் பண்ணாலோ இன்டரப்ட் பண்ணாலோ இவங்களுக்கு கடுமையாக கோபம் வரும். அதனால் இவங்க ஒரு வேலையை செய்யும் போது பெரும்பாலும் மற்றவங்க இவங்களுக்கு உதவியாக இருந்தால் ரொம்ப நல்லது, உபத்திரம் பண்ணாமல் இருந்தால் ரொம்பவும் நல்லது. தான் நினைச்சதை சாதிக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும். கடின உழைப்பாளி அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது இவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா முதல்ல இவங்க தான் போய் அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க.
தன் நண்பர்களுக்கோ தன் உறவினர்களுக்கோ ஏன் இவங்க மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இவங்க முன்னிருந்து உதவி பண்ணுவாங்க. வெளிப்படையாக ஒருத்தர்கிட்ட அன்பும் பாசமும் காட்டாமல் செயலில் அவங்கக்கிட்ட அன்பும் பாசமாக இருப்பாங்க. பட் மற்றவங்க இவங்ககிட்ட அன்பு செலுத்தணும், பாசமாக இருக்கணும்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதை ரொம்பவும் விரும்புவாங்க. மோதிரல் விரலும் ஆள்காட்டி விரலும் சமமாக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஆரம்பத்தில் சமமாக இருந்துச்சு அப்படின்னும் போது இவங்க எப்பவுமே சமாதானத்தை அதிகம் விரும்புவராக இருப்பாங்க. அமைதி இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அனாவசியமாக எந்த ஒரு சண்டை சச்சரவுக்குமே இவங்க போக மாட்டாங்க. கருத்து வேறுபாடுகளும் இவங்க ஈடுபட மாட்டாங்க. அதாவது தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ், தேவையில்லாமல் சண்டை, தேவையில்லாமல் ஒரு டிஸ்கஷனுக்கு இவங்க போக மாட்டாங்க. மிகவும் நேர்த்தியானவர்கள், அமைதியானவர்கள்னு சொல்லலாம். அதாவது தான் உண்டு தான் வேலை உண்டு, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு இங்கே சில குணங்கள் சில பேரை பார்த்துருப்பீங்களா, அவங்களுடைய மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் பார்த்திங்கன்னா சமமாக இருக்கும். அதே போல் பதட்டப்படாமல் மன அமைதியுடன் இருப்பார்கள். ரொம்பவும் காம் டைப் அப்படின்னு சொல்லலாம். இவங்க யார் கூட பழகினாலும் ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. தன் மனைவியாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கூட ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. உறவுகள் மற்றும் சொந்தக்காரங்களிடம் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போவாங்க. அவங்கள பாதுகாப்பாகவும் அவங்களுடைய மேலே அக்கறை செலுத்துவதில் இவங்க முக்கியத்துவமாக இருப்பாங்க. ரொம்ப அமைதியாகவும் ரொம்பவும் பண்பாகவும் நல்ல குணமுள்ளவர்களாக தான் இவங்க இருப்பாங்க. அதே சமயம் இவர்களை சீண்டினார்களால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அதே போல் இவங்களை யாராவது சீண்டினாங்கன்னா அதிகமாக கோபம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கை ஜோதிட முறையில் வெள்ளி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேடு இருக்குது. கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அந்த பகுதியில் சின்னதாக மெலிதாக நிறைய கோடுகள் இருக்கும். இந்த கோடுகள் எதை குறிக்குது அப்படின்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தையும் சுக்கிரனுடைய ஆசீர்வாதத்தையும் குறிக்குது. இந்த கோடு லைஃப் லைன்னு சொல்லக்கூடிய இந்த லைனை கிராஸ் பண்ணாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், நீங்கள் வாழ்க்கையில் சுகபோக மனிதராக வாழக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். நிறைந்த செல்வம் உங்ககிட்ட இருக்கும். பணம் நிறைய உண்டு. கடன் வாங்கினாலும் அதை மிக விரைவில் அடைக்கக்கூடிய வல்லமையும் சக்தியும் உங்கள்கிட்ட நிறைவாக இருக்கும். மேலும் பிரச்சனைன்னு இருக்கும்போது அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைப்பும் யோகமும் உண்டு. இது போல விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா வீனஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் சிறிய கோடுகள் அதிகமாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் இந்த போல நல்ல விஷயங்களும் பொருளாதார ரீதியில் நல்ல உயர்வும் செல்வ ரீதியில் மிகப்பெரிய வளர்ச்சியும் அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ரொம்ப வறுமையில் இருந்தாலும் எதிர்காலத்தில் ரொம்ப பிரைட்டான செல்வம் சம்பந்தமான மிகப்பெரிய உயர்வுக்கு நீங்கள் அடைய போகிறீங்க, வரப்போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஆள்காட்டி விரல், மோதிர விரல், இது வந்து நவகிரகத்தில் குருவின் அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரலில் கரெக்டாக இந்த இடங்களில் நிறைய கோடுகள், ஒன்று அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட கோடுகள் இருந்துச்சு அப்படின்னா குருனுடைய ஆதிக்கமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதனாலே நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் தலை சிறந்து விளங்குவீங்க. உங்களுக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயமும் இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா அது உங்களை தேடி அந்த விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. மற்றவங்களை அனைவரையும் வழிநடத்தக்கூடிய, லீட் பண்ணக்கூடிய ஒரு குருவாக, ஒரு ஆசானாக, ஒரு பாசாக, தலைவராக விளங்கக்கூடிய சிறந்த பண்பு சக்தி உங்ககிட்ட நிறைவாக இருக்கும் அப்படின்னு கைஜோதிட முறையில் சொல்கிறாங்க.
கை ஜோதிட முறையில் மணி ட்ரையாங்கல் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இந்த அமைப்பு, இந்த குறியீடு உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சிலருக்கு இளம் வயதிலே அல்லது ஒரு சிலருக்கு 30 வயதுக்கு மேலே பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் உத்தியோகத்துக்கு போகிறவங்களா இருந்தால் அல்லது நீங்கள் ஏதாவது வியாபாரம் பண்ணுறீங்களா, இது இரண்டும் இல்லாமல் மூன்றுக்கும் மேற்பட்ட வழியில் பணம் வரக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. யாருடைய கையில் இந்த மணி ட்ரையாங்கல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பணவரவு பல்வேறு விதமான வழிகளிலிருந்து தடையில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். அதாவது உங்கள் கையில் முக்கோணம் போல அமைப்பு, இந்த குறியீடு எங்கே இருக்கும் அப்படின்னா ஆயுள் ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய ரேகையும் புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய ரேகையும் இரண்டு ரேகையும் இணைக்கக்கூடிய வகையில் அந்த முக்கோணம் போன்ற ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய புத்தியால் உங்கள் ஆயுள் முழுவதும் பணவரவை உண்டாக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை இந்த அமைப்பு வந்து புத்தி ரேகை மற்றும் இருதய ரேகை கனெக்ட் பண்ணுறக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை கணவர் அல்லது மனைவியின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய சொத்தும் பணவரவும் ஏற்பட போகுது. அதை உங்கள் புத்தியால் வாழ்க்கையின் மென்மேலும் பல மடங்கு அதிகரிக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். விதி ரேகை மற்றும் புத்தி ரேகை கனெக்ட் பண்ணக்கூடிய வகையில் இந்த முக்கோண அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தால் ஒரு முறை வாய்ப்பு ஏற்பட்டு அதை உங்கள் புத்தியால் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு மென்மேலும் பணத்தை அதிகரிக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை அதிர்ஷ்டம் ஏற்படும். ஒரு சிலர் அதை தக்க வச்சுக்கிட்டு அதிலிருந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. ஆனால் ஒரு சிலர் அந்த அதிர்ஷ்டத்தை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையில் பின்னடைவை சந்திப்பாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி நல்ல உயர்வான இடத்துக்கு படிப்படியாக அதுக்கப்புறம் முன்னேறுவீங்க. உங்களுடைய அந்த மணி ட்ரையாங்கல் என்பது புத்தி ரேகைக்கும் மற்றும் விதி ரேகைக்கும் இடையில் இருந்துச்சு அப்படின்னா விதியால் ஏற்பட்ட அதிர்ஷ்டத்தால் நல்ல ஒரு பணவரவு உங்கள் புத்தியால் மென்மேலும் அதிகரிக்கும். நான் சொன்ன குணங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தது, உங்களுடைய கை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.